இதோ உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமாரின் பணிவான வணக்கத்துடன் தமிழ் கவி சேனலின் நேயர்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைக்கு ஒரு புதிய தலைப்பாக வள்ளுவரும் வள்ளலாரும் என்கின்ற கவிதையை உங்கள் முன் வாசிக்க ஆசைப்படுகிறேன். இருவரும் இந்த பார் உலகத்தின் சமுதாயத்தின் ஒருமைப்பாட்டுக்காகவும் நல்வாழ்வுக்காகவும் தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள். தன்னுடைய படைப்புகளையெல்லாம் சமாதானம், சகிப்புத்தன்மை, அன்பு ஆகியவற்றிற்காக அர்ப்பணித்தவர்கள். அப்படிப்பட்ட திருவள்ளுவரை பற்றியும் அருட்பிரகாச வள்ளலாரை பற்றியும் நினைத்து பார்க்கிற பொழுது எழுந்த இக்கவிதையை உங்கள் முன் பணிவோடு படைக்கின்றேன். வள்ளலாரும் வள்ளுவரும். குரட்பாவில் உலகாண்டான் ஒருவன், அருட்பாவில் அரசாண்டான் இன்னொருவன். இரண்டு வரி போதுமென்று இவன் நினைத்தான், இருட்டினிலே தண்ணீரில் அவன் விளக்கெரித்தான். கொல்லாமை வேண்டுமென்று குரல் கொடுத்தான், கொடுவாளை தூக்கி எறி துடிதுடித்தான். எல்லோர்க்கும் பொதுமறையை அவன் அளித்தான், எளியவரின் பசி நினைத்தே அணையாத அடுப்பெரித்தான். ஓடியதோர் காலம் கண்டு அவன் இதயம் பாடியது, ஓடியதோர் காலம் கண்டு அவன் இதயம் பாடியது, வாடியதோர் பயிர் கண்டே இவன் முகமோ வாடியது. நீட்டலும் அழித்தலும் இன்றி நீடு வாழக் குரல் படித்தான். வீடு பேறு என்பதென்ன சன்மார்க்கம் என்றதொரு நெறியினை இவன் வகுத்தான். பாருலகே பார் என்று அழைத்தது ஓர் திருக்குறளே, பாருலகே பார் என்று அழைத்தது ஓர் திருக்குறளே, பண்பாட்டில் தெய்வீக தேன் கலந்த திருவருட்பாவே. தமிழ் நிலத்தில் மெய்ஞான விதை விதைத்த உழவர்களே, தமிழ் நிலத்தில் மெய்ஞான விதை விதைத்த உழவர்களை, பயிர் வளர்த்து பசி தீர்க்க பாடுபட்ட புனிதர்களை, துயில் களைய தூய ஒளி ஏற்றி வைத்த மேதைகளை அயர்வின்றி நினைத்தபடி அவர்கள் வழி நடப்போமா? அயர்வின்றி நினைத்தபடி அவர்கள் வழி நடப்போமா என்ற ஏக்கத்தோடு கவிதையை வழங்கியது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். அன்பர்களே, இந்த கவிதை உங்களுக்கு பிடித்திருந்தால் கல்வி தமிழ் கவி இணையத்தை சப்ஸ்கிரைப் செய்து என்னை ஊக்கப்படுத்தும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். நன்றி, வணக்கம்.